அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் கிரை உணர்வு. இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் மேலை நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் முதல் நபராக ஹன்ரிக் அடிகளார் பற்றிய பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம Ugc Net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட்ரிக் அடிகளார், இவருக்கு வந்து ஹென்ரிக் ஹென்ரிகஸ் அப்படின்னும் இவரை அழைக்கிறாங்க. அதனால் ஹன்ரிக் அடிகளார் சொன்னாலும் சரிதான், ஹென்ரிக் ஹென்ரிகஸ் அப்படின்னு சொன்னாலும் சரிதான். இவர் பிறந்த நாடு வந்து போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். அந்த போர்ச்சுகல் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் வில்லோ விகாசோ அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்தவர். அச்சுக்கலையினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமையை தேடி தந்த நபர் யார் அப்படின்னா அந்த அன்ரிக் அடிகளார் தான். ஏன்னா இவருடைய வருகையால தான் அந்த அச்சு இயந்திரத்தினுடைய கண்டுபிடிப்பால முதன் முதல்ல அச்சு இயந்திரத்தை வைத்து புத்தகங்களை உருவாக்குன உருவாக்குன தன்மையின் அடிப்படையில் இவருக்கு வந்து அச்சுக்கலையினுடைய தந்தை அப்படின்னு இவர் வந்து அழைக்கின்றோம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு வளம் மிக்க குடும்பத்தில் பிறந்தவர். அதாவது வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், ஆனால் இவருடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா சமய வாழ்க்கையில ஈடுபட்டதால பிரான்சிஸ்கன் அப்படின்ற அந்த பிரான்சிஸ்ல இருக்கக்கூடிய துறவற சபை கீழே போய் சேர்றாரு. அப்ப போர்ச்சுகல் நாட்டினுடைய கும்பேரா அப்படின்ற அந்த நகர்ல திருச்சபை சட்டத்தை முறையா பயின்றாரு. அங்க இருக்கக்கூடிய சைமன் ரோட்ரிகோஸ் என்ற சேசு சபை துறவியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பிரான்சிஸ்கன் துறவற சபையுடன் தன் தான் கொண்டிருந்த அந்த தொடர்பை வந்து மறைத்து விட்டு தம்மை அவருடைய சபையில சேர்த்து கொள்ளுமாறு வேண்டார். எங்க அப்படின்னா சேசு சபையில அந்த துறவியை சந்திக்கும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த சைமன் ரோட்ரிகோஸ் அப்படின்ற அந்த சபையில சேர்த்திக்கிறதுக்காக இவர் முதல்ல இருந்த அந்த பிரான்சிஸ்ல இருந்த துறவற சபையோட அந்த சபை தொடர்பான அந்த உறவை வந்து மறைச்சிட்டு இவர் வந்து சேர்ந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம குரு பட்டம் பெற்று இந்தியாவுக்கு மற்ற குருமார்களோட பயணம் செய்யறாரு. அப்படி அந்த பயணம் செய்யும் போது அதனுடைய அவங்களோட யாரோடனா வந்து அந்த அன்ரிக் அடிகளாருடைய மற்ற குருக்களும் சேர்ந்து பயணமாகறாங்க. அப்ப அடிகளாரையும் அவருடன் வந்த குருக்களையும் வந்து முத்து குழித்துறைக்கு செல்லும்படி சேவியர் வந்து கட்டளையிடுறாரு. அங்க ரெண்டு மூணு இடங்கள்ல கொஞ்சம் தவறா தட்டச்சிருக்கு. முத்துக்குளித்துறையினுடைய தலைமை குருவா இத்தாலி நாட்டைச் சேர்ந்த அந்தோனி கிரிமினானி கிருமி நாளி அப்படின்றவர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து யாரால நியமிக்கப்பட்டவர் அப்படின்னா சேவியரால நியமிக்கப்பட்டவர் தான். அந்தோனி கிரிமினாலி அடி அவர் வந்து என்ன பண்றாருன்னா அடிகளாரிடம் வந்து புன்னைக்காயல், தூத்துக்குடி, வைப்பாறு, வேம்பாறு இந்த கடற்கரை ஊர்களெல்லாம் மறைப்பணியை பார்த்துக்கிற வேலையை ஒப்படைக்கிறாங்க. அதே மாதிரி அந்தோனி கிரிமினாலி அவர் இறப்புக்கு பின்னாடி இவரை வந்து தலைமை குருவா தேர்ந்தெடுக்கிறாங்க. முத்துக்குளித்துறைக்கு வந்தவுடன் மக்களோட வந்து கலந்து அவங்களோட இணையக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கிறதுனால அப்போ முறையாக வந்து தமிழ் மொழியை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு அவர் வந்து விருப்பப்படுறாரு. யாருன்னா அன்றிக் அடிகளார். அப்போ தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய நூல்களை எழுதக்கூடிய திட்டம் வந்து இவருக்கு ஆரம்பத்தில் இருந்திருக்கு. பின்னாடி சேசு சபையினுடைய நிறுவன நிறுவனரான புனிதர் இக்னேசியஸ் அவருடைய அந்த இக்னோசிஸ் லயோலாவிற்கு அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. யாருன்னா அந்த அன்றிக் அடிகளார் வந்து புனிதர் இக்னேசியஸ் லயோலாவிற்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை வந்து தமிழ் மொழி வந்து கற்றுத் தேர்ந்தது குறித்து ஒரு விரிவா ஒரு கட்டுரை எழுதி அனுப்புறாரு. புன்னை காயலில் வந்து வாழக்கூடிய ஏழைகளுக்கு வந்து உதவும் வகையில ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாம் ஆண்டுல மருத்துவமனை ஒன்றை வந்து நிறுவுறாரு. முத்துக்குளித்துறையில இருந்த ரோட்ரிகோஸ் என்ற போர்த்துகீசிய கேப்டன் தான் அந்த மருத்துவமனை வந்து நிறுவுவதற்கு பெரும் உதவியா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வாழ்ந்த பரதவர்களும் வந்து நிதியை தந்திருக்கிறாங்க இந்த மருத்துவமனைக்காக. மருத்துவமனையில தங்கக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து உணவும் உடையும் அந்த மருத்துவமனையிலே வழங்கப்பட்டது. அதனாலதான் என்னவோ இன்னைக்கு கூட நம்ம இந்த ஒரு முறையை நடைமுறையை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழுல புன்னை காயலில் வந்து ஒரு தமிழ் கல்லூரியும் இவர் வந்து நிறுவுறாரு. இந்த கல்லூரியினுடைய இயக்குனராகவும் பேராசிரியராகவும் இவரே வந்து பணியாற்றுறாரு. புனித அந்தோணியார் அம்மானே அப்படின்ற ஒரு நூலை அந்தோணி ராசு வந்து ஹேண்ட்ரிக் அடிகளாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த நூலை வந்து எழுதுறார். தன்னுடைய ஆசிரியருடைய நினை நினைவாக அந்தோணி ராசு கிட்ட அன்றிக் அடிகளார் வேண்டுகோ வேண்டுகோள் வைக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில அவர் எழுதின ஒரு நூல் தான் அந்த புனித அந்தோணியார் அம்மானே அப்படின்ற அந்த நூல். பரதவர்களுடைய நிதி உதவியுடன் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டுல கிறிஸ்துவ கல்லூரி ஒன்றையும் இவர் வந்து நிறுவுறாரு. இங்க பயிலக்கூடிய மாணவர்களுக்கு லத்தீன், போர்த்துகீசிய மொழிகளும் இறையியல், இசை, வழிபாடு, வழிபாட்டு முறைகள் இது எல்லாமே அங்க முறையா வந்து கற்றுத்தரப்படுது.
முத்துக்குளித்துறையில அறப்பணியில ஆர்வமிக்க மக்களை கொண்டு பிற அன்பு சபை அப்படின்ற ஒன்றை உருவாக்கணும் அப்படின்னு இவர் திட்டம் தீட்டுறாரு. அதனுடைய விளைவா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டுல தோழமை ஒப்புரவு சபை அப்படின்ற ஒரு அமைப்பை இவர் வந்து உருவாக்குறாரு. ஆயிரத்தி அறுநூறுல தன்னுடைய எண்பதாவது வயதை எட்டும் போது புன்னை காயலில வந்து இவர் இறந்து போறாரு. தூத்துக்குடி மாதா கோயில்ல இவர் வந்து அடக்கம் செய்வதற்காக தோணியில கொண்டு கொண்டு போகும்போது அவ்வுடலுடன் ஏழு தோணிகளும் தோணிகள்ல வந்து ஆட்களும் போய் நின்னாங்களாம். இவருடைய உடலை வந்து தங்களுடைய ஜெப மாலையால் தொட்டு அவற்றை நினைவு சின்னமாக வைத்து கொள்ள அலைமோதி அந்த கூட்டத்தை விலக்கி உடலை கரைக்கு கொண்டு செல்வதற்கு படாத பாடுபட்டதா இவருடைய வாழ்க்கை வரலாற்றுல குறிப்பு இருக்கு. இவர் தான் முதல்ல அந்த முதல் அச்சகத்தை கொண்டு வந்தாரு. ஜான் டி பாரியா அப்படின்னு சொல்லக்கூடிய சேசு சபை குரு கோவாவில் உருவாக்கிய தமிழ் உலோக அச்செழுத்துக்களை ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கோவாவிலிருந்து புன்னை காயலுக்கு கொண்டு வராரு. இவர் உண்டாக்கிய எழுத்து வந்து மர அச்செழுத்தா இருந்திருக்கணும் அப்படின்னு மயிலை சீனி வெங்கடசாமி தன்னுடைய பதிவுல அந்த நூல்ல குறிப்பிடுறாரு. ஆனா வந்து உலோக எழுத்துக்கள் தான் புன்னை காயல் அச்சகத்துல பயன்பட்டத பயன்படுத்தப்பட்டதாகவும் ஒரு செய்தி வந்து இருக்கு. இவருடைய நூல் பணி அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழுல ஏழாம் ஆண்டு வந்து கோவாவில் தமிழ் எழுத்துக்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த எழுத்துக்களை வந்து பயன்படுத்தி எந்த ஒரு நூலையும் அவங்க வந்து வெளியிட்டதா தெரியல. ஆனா அதுவே அடுத்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டுல கொல்லத்துல தமிழ் எழுத்துக்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தான் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற அந்த நூலை முதன் முதல்ல அச்சிடுறாங்க. இது வந்து கிறிஸ்தவ படிப்பினை அப்படின்ற தலைப்புல மார்க்கோசி சொரிசி பாதிரியார்ல பாதிரியார் போர்ச்சுகீசிய மொழியில எழுதிய ஒரு நூலினுடைய தமிழாக்கம் தான் அந்த தம்பிரான் வணக்கம். ஹன்ரிக் அடிகளார் பீட்டர் மானுவல் என்ற குருவுடன் இணைந்து இந்த நூலை வந்து தமிழ்ல அவர் வந்து மொழிபெயர்த்துகிறாரு. இவர் இந்த நூல் வந்து இவர் பணிபுரிந்த முத்துக்குளித்துறை பகுதியில் வாழக்கூடிய பரதவனுடைய பேச்சு மொழியிலே இந்த நூலை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த நூல்ல பத்து கட்டளைகள், திருச்சபையினுடைய கட்டளைகள், பாவ மன்னிப்பு, அருள்நிறை மரி போன்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய அடிப்படையான சமய விதிகளும் மந்திரங்களும் இந்த நூல்ல பேசப்பட்டிருக்கு. இவர் எழுதின ரெண்டாவது நூலா அந்த அச்சுக்களினுடைய தோற்றுவாயா இரண்டாவது நூலா கிரிசித்தியானி வணக்கம் அப்படின்ற ஒரு நூல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல கொச்சியில ஹன்ரிக் அடிகளாரினுடைய இரண்டாவது நூலான இந்த கிரிசித்தியானி வணக்கம் அப்படின்ற நூல் வந்து அச்சாகுது. இது வந்து மார்க்கோஸ் ஜார்ஜ் என்பவர் வந்து போர்ச்சுகீசிய மொழியில எழுதிய ட்ரைனனா கிறிஸ்டம் என்ற நூலினுடைய தமிழாக்கம் தான் இந்த நூல். இந்த நூல் வந்து வினாவிடை அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து ஆசிரியர் வினா கேட்க அதுக்கு மாணவர் பதில் சொல்ற மாதிரி கிறிஸ்துவத்தினுடைய அடிப்படையான உண்மைகளை சொல்லக்கூடிய ஒரு பணுவலா இது இருக்கு. நூத்தி ஒன்பது பக்கங்களை கொண்ட இந்த நூல்ல நூத்தி ரெண்டு பக்கங்கள் வந்து நூலினுடைய தலைப்புக்குரிய பொருளை சொல்லக்கூடிய செய்திகள் மட்டுமே இடம்பெற்றிருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஏழு பக்கங்கள்ல தான் விளம்பரமும் முகவுரையும் இடம்பெற்றிருக்கு. பன்னிரெண்டு அதிகாரங்களா இந்த நூல் வந்து பகுக்கப்பட்டிருக்கு. நூலினுடைய தொடக்கத்துல ஆசிரியர் வந்து வாத்தியார் அப்படின்னும் மாணவன் வந்து சிஷ்யனும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு குறிப்பிட்டிருக்கிறார் ஆசிரியர். ஆனா பின்னாடி வந்து நூல் முழுவதும் வரும்போது வாத்தியார்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க வா என்றும், சிஷ்யன் வர இடங்கள்ல சி என்றும் குறித்திருக்கிறாரு. மூன்றாவதா அடியார் வரலாறு அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. தாம் எழுத போகக்கூடிய ஒரு நூலை குறித்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறுல அச்சிட்டு வெளியிட்ட அந்த அடியார் வரலாறு அப்படின்ற நூல்ல கிறிஸ்தியானி மார்க்கத்தில் உள்ள உண்மையும் நெறியும் மற்ற மார்க்கங்களில் மற்ற ஆஹ் மார்க்கங்களில் உள்ள பெயர்களும் நெறிக்கேடுகளும் உலகோர் நன்றாய் அறிய வேண்டும் என்று ஒரு புத்தகம் தம்புரான் உதவி கொண்டு எழுத போ போறேன் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா புற இனத்தாரினுடைய பொய்யான நம்பிக்கைகளுக்கு எதிரான விவாதங்கள் அப்படின்ற தலைப்புல பின்னால வந்து வெளிவந்திருக்கு. அடுத்து வந்து இவர் வந்து மலபார் இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐரோப்பிய தமிழ் இலக்கண நூலை வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்துப்படியா இருந்த இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல லிஸ்பன் நகர தேசிய நூலகத்துல சேவியர் தனிநாயக அடிகளார் வந்து கண்டெடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல ஹான்ஸ் ஜே பெர்மீர் என்பவர் ஆய்வு பதிப்பாக இந்த இதை வந்து வெளியிடுறாரு. எதை அப்படின்னா மலபார் இலக்கணம் அப்படின்ற நூலை வந்து வெளியிடுறாரு. மற்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலபார் மொழியில உலகின் படைப்பு, மலபார் மொழியில் கிறிஸ்துவின் வரலாறு, போர்த்துகீசிய அகராதி, கொம்பேசியா கொம்பே கொம்பேசியானா கொம்பேசியானா எரு அப்படின்ற ஒரு நூல். இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டுல வெளியிட்டிருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ரிக் அடிகளாரினுடைய வரலாற்று குறிப்பு. இந்த தகவலோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது வந்து உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.